ஓகே, இன்னைக்கு டாபிக் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் செஷன்ல நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கோம். இன்னைக்கு டாபிக் பாத்தீங்கன்னா டிஎன் போலீஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை பத்தி பார்க்கலாம். இதுல நமக்கு என்னென்ன யூசேஜ் இருக்கு, அதாவது நீங்க உங்களுக்கு என்னென்ன பயன்பாடுகள் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதுல நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க பைக்ல சில டைம் பைக்ல ரன் பண்ணிட்டு இருப்பீங்க. சோ திடீர்னு பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க ஆஹ் உங்களுக்கு நீங்க ஏதாவது விதிமீறல் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, ஃபைன் போட்டிருப்பாங்க இல்லையா? அந்த ஃபைன் போடுறத ஒண்ணு ஸ்பாட் ஃபைனா கட்டிருப்பீங்க, இல்லைன்னா நீங்க வந்து ஆன்லைன்ல கட்ட சொல்லி சொல்லியிருப்பாங்க. சோ அந்த ஆன்லைன் சலான்ஸ் எல்லாம் எதுல ஃபைல் பண்ணணும், எதுல கட்டணும் அப்படின்னா இந்த டிஎன் போலீஸ் அப்படிங்கிற வெப்சைட்ல தான் கட்டுவீங்க. அது இல்லாம இதுல இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. என்னன்னா உங்களோட சர்டிபிகேட்ஸ் எல்லாம் ஏதாவது மிஸ் பண்ணிருந்தீங்க, இல்ல பாஸ்போர்ட் மிஸ் பண்ணிருக்கீங்க, உங்களோட படிப்பு சான்றிதழ்கள் ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்க, வேற ஏதாவது டாக்குமெண்ட்ஸ், டிரைவிங் லைசன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து நீங்க என்ன பண்ணிருக்கணும், போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆர் பதிவு பண்ணி நீங்க வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலா இப்போ அதுக்கு பதிலா என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா நீங்க ஆன்லைன்லயே அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். அதுக்கு பேரு அந்த டிஎன் வெப்சைட்ல பேரு எல்டிஆர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்டிஆர் அப்படின்னா லாஸ்ட் டாக்குமெண்ட் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த டாக்குமெண்ட்டை நீங்க ஆன்லைன்லயே பதிவு பண்ணி அதை வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்க என்ன பண்ணிக்கலாம், உங்களோட டாக்குமெண்ட்டை மறுபடியும் அடுத்த காப்பி, அதாவது காப்பி டூப்ளிகேட் காப்பி நீங்க வாங்கிக்க முடியும். உங்களோட சர்டிபிகேட்ஸ்க்கா இருந்தாலும் சரி, பாஸ்போர்ட்டா இருந்தாலும் சரி, டிரைவிங் லைசன்ஸ், இந்த மாதிரி முக்கிய ஆவணங்கள் எதுவா இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்க இந்த இதுலயே லாஸ்ட் டாக்குமெண்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிற பேஜ்ல போயிட்டு எல்டிஆர் ரிப்போர்ட்டுங்கிற இதுல பதிவு பண்ணி லாஸ்ட் டாக்குமெண்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிறதுல போயிட்டு எங்க தொலைஞ்சது, எந்த ஏரியாவில தொலைஞ்சது, அதாவது எக்ஸாக்டா உங்களுக்கு தெரியலனாலும் அந்த தொலைஞ்ச ஏரியா, தொலைஞ்ச நாள் ஏதாவது ஒரு இது அப்ராக்சிமேட்டா ஞாபகம் இருக்கும் இல்லையா? சோ அந்த விஷயத்த நீங்க உள்ள என்டர் பண்ணணும். சோ அதை என்டர் பண்ணி நீங்க லாஸ்ட் டாக்குமெண்ட் ரிப்போர்ட்டுக்கு பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்ரூவ் ஆகி உங்களுக்கு என்ன ஆயிரும், அந்த லாஸ்ட் டாக்குமெண்ட் ரிப்போர்ட் வந்துடும். அந்த லாஸ்ட் டாக்குமெண்ட் ரிப்போர்ட்டை வச்சு நீங்க டூப்ளிகேட் காப்பி நீங்க அப்ளை பண்ணிக்க முடியும். சோ இன்னைக்கு அந்த வெப்சைட்டுக்கான ஃபுல் டீடைலையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வெப்சைட்டுக்கு டிஎன் போலீஸ்ன்னு டைப் பண்ணீங்கனாலே மேல கூகுள்ல டிஎன் போலீஸ்ன்னு டைப் பண்ணீங்கன்னா வரக்கூடிய முதல் லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு போலீஸ் சிட்டிசன் போர்ட்டல்னு இருக்கும். சோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இப்படி வந்துடும். அதாவது தமிழ்நாடு போலீஸோட வெப்சைட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். அதுல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆஹ் சர்வீசஸ்லயே பாத்தீங்கன்னா free services and paid services ரெண்டு சர்வீசஸ் இருக்கும்.
இதுல பாத்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீசஸ், சிட்டிசன் சர்வீசஸ்லயே ஃப்ரீ சர்வீசஸ்ன்னு இருக்கும். அந்த ஃப்ரீ சர்வீசஸ்ல பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நேரடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல. இந்த ஆன்லைன் போர்ட்டல்லயே நீங்க என்ன பண்ணிக்கலாம், கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். அதோட ஸ்டேட்டஸையும் உங்களால என்ன பண்ணிக்க முடியும், பாத்துக்க முடியும். இதை கிளிக் பண்ணி பாருங்க, ஃப்ரீ சர்வீசஸ்ல எதெல்லாம் இருக்கு அப்படிங்கறத நீங்க பாத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சிட்டிசனுக்காக நம்ம பெய்டு சர்வீசஸ் சொல்லி சில சர்வீசஸ் இருக்கு. அதாவது உங்களுக்கு இப்போ ஒரு நிறுவனம் நீங்க தொடங்குறீங்க, ஒரு சிஎஸ்சி சென்டரே வைக்கிறீங்க அப்படின்னாலும் இப்போ செல்ஃப் வெரிஃபிகேஷன் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்க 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 மேல ஏதாவது குற்றவியல் வழக்குகள் இருக்குதா அப்படின்னு சொல்லி போலீஸ்ல உங்க ஏரியாவுல உங்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லி ஒரு சர்டிபிகேட் ஒண்ணு வாங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பேரு போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிபிகேட்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து எங்க போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த சிட்டிசன் சர்வீசஸ்ல பெய்டு சர்வீஸ்ல பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன இருக்கு, போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். இதுல போனீங்க அப்படின்னா நியூ ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உள்ள ஒரு பேஜ் ஓபன் ஆகும். உங்களோட போன் நம்பர் கொடுத்து கீழே நீங்க போற மாதிரி இருக்கும். கீழே பாத்தீங்கன்னா சர்வீஸ் டைப்னு இருக்கும். இது வந்து கீழே இதுல வந்து சப்மிட்னு இருக்கும், இல்லைன்னா ஓகே அந்த அக்ரின்னு சொல்லிட்டு இருக்கும். சோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜுக்குள்ள போகும். உள்ள பாருங்க, பின்னாடி பேக்ரவுண்ட்ல தெரியுது இல்லையா, என்ன தெரியுது, சர்வீஸ் டைப்னு இருக்கா, சூஸ் ஒன்னு இருக்கு. சோ இதுல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உள்ள வந்து என்னென்ன சர்வீஸ், நீங்க என்ன சர்வீஸ்க்காக பெய்டு சர்வீசஸ் எல்லாம் நாலஞ்சு சர்வீஸ் இருந்துச்சு இல்லையா, அதுல எந்த சர்வீஸோ அந்த சர்வீஸ் காமிக்கும். ஸ்க்ரோல் ஆகல, அதனால வந்து ரைட் கிளிக் not allowed. இதுல போயிட்டு மேல சர்வீஸ் டைப்ல போயிட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிபிகேட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணி போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிபிகேட்னு சொல்லி கொடுத்துட்டு போலீஸ் வெரிஃபிகேஷன் கொடுத்துட்டு கீழே மொபைல் நம்பர் கொடுத்துட்டு இந்த கேப்சா கோடை டைப் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி உள்ள என்டர் பண்ணி உள்ள உள்ள போயிருவீங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் உள்ள போனதுக்கு அப்புறம் உங்களோட பேசிக் டீடைல்ஸ் கேட்கும். உங்களோட ஆதார் நம்பர் கேட்கலாம், உங்களோட ஐடி ப்ரூஃப் கேட்கலாம், அதாவது ரேஷன் கார்டு இல்லைன்னா ஆதார் ஐடி. இந்த ஐடிஸ உள்ள டேட்டாவை என்டர் பண்ண வேண்டியிருக்கும். இப்ப போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னா மெயினா ஆதார் கார்டு தான் கேட்பாங்க. அடிஷ்னலா ரேஷன் கார்டு கேட்பாங்க. இந்த ரேஷன் கார்டையும் நீங்க என்ன பண்ணணும், ஸ்கேன் காப்பியா ரெடி பண்ணி உள்ள அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எந்த போலீஸ் ஸ்டேஷன், அதாவது உங்க அட்ரஸ் வந்து எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு கீழே வருதோ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த ரெக்வஸ்ட் அங்க போயிடும். ஒண்ணு நீங்க வந்து டைரக்டா போ போகிற போக வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். இல்லைன்னா அவங்களே என்ன பண்ணுவாங்க, போன் பண்ணி உங்களை பத்தி சில டீடைல்ஸ் கேட்பாங்க. அந்த டீடைல்ஸ் நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க சர்டிபிகேட்டை வெரிஃபை பண்ணி உங்களுக்கு அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதே வெப்சைட்ல நீங்க போயிட்டு மறுபடியும் என்ன பண்ணலாம், அந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிபிகேட்டை உங்க போட்டோவோட, இதுல வந்து போட்டோவும் அப்லோட் பண்ற மாதிரி தான் இருக்கும். சோ உங்க போட்டோவையும் என்ன பண்ணிக்கணும், சாஃப்ட் காப்பியா ரெடி பண்ணி வச்சுக்கணும். சோ போட்டோவையும் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்க சர்டிபிகேட்ல, அதாவது போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிபிகேட்ல உங்க மேல கேஸ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த கேஸ் என்ன கேஸ் இருக்கு அப்படிங்கறதும் கீழே அந்த சர்டிபிகேட்ல விசிபிள் ஆயிரும். சர்டிபிகேட் கேஸ் எதுவும் இல்லை அப்படின்னா உங்க மேல எந்த கேஸும் நிலுவையில இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க. இது வந்து எவ்வளவு நாளைக்கு வேலிட் அப்படின்னா இந்த சர்டிபிகேட் ஒரு வருஷத்துக்கு வேலிட். ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நீங்க என்ன பண்ணணும், மறுபடியும் எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு சிஎஸ்சி சென்டர் வைக்கிறீங்க அப்படின்னா இயர்லி ஒன்ஸ் நீங்க இதை என்ன பண்ணணும், அப்டேட் பண்ணிக்கணும். அப்டேட் மீன்ஸ் இதுக்கு வந்து சார்ஜஸ் இருக்கு. எவ்வளவு சார்ஜ் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்க ஆன்லைன்ல பே பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். ஓகேங்களா? அதே மாதிரி இப்ப அடுத்தது கீழே நீங்க பெய்டு சர்வீசஸ்லயே பாத்தீங்க அப்படின்னா ஈச் அலார்ம்ஸ் சொல்லி இருக்கும். அதாவது நீங்க விதிமீறல் ஏதாவது பண்ணிருந்தோம், நம்ம டிராபிக் ரூல்ஸ் மீறி இருந்தோம் அப்படின்னா அந்த மீறி இருந்த இதுக்கான ஃபைன் வந்து நீங்க ஸ்பாட்லயே இது பண்ணிடுவாங்க. இப்பெல்லாம் என்ன என்ன முறையில இருக்கு, போட்டோ ஜஸ்ட் வந்து போட்டோ எடுத்தாங்கனாலே உங்களோட நம்பர் டீடைல்ஸ் எல்லாமே இது கூட லிங்க் ஆயிருக்கும், ஆதார் கார்டு கூட லிங்க் ஆகும். இப்போ வந்து டிரைவிங் லைசன்ஸே எடுத்துக்கிறீங்கனாலும் உங்களோட நம்பர்ஸ் எல்லாம் என்ன ஆகும், ஆதார் கூட லிங்க் ஆயிருக்கும். இதெல்லாம் நீங்க எங்க வச்சிருப்பீங்க, உங்களோட டாக்குமெண்ட்ஸை இன்னொரு இடத்துலயும் வைக்கலாம். டிஜி லாக்கர்னு ஒண்ணு இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? சோ அதுல உங்களோட டிரைவிங் லைசன்ஸா இருந்தாலும் சரி, சர்டிபிகேட்ஸா இருந்தாலும் சரி, ஆதார் கார்டா இருந்தாலும் சரி, சாஃப்ட் காப்பி ஃபார்மேட்ல, ஆன்லைன் ஃபார்மேட்ல நீங்க என்ன பண்ணிக்கலாம், உள்ள சாஃப்ட் காப்பியா வச்சுக்கலாம். நீங்க வந்து பாக்கெட்ல பிசிக்கல் கார்டா வச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல. இது எல்லாமே டிஜிட்டல் லாக்கர்ல வச்சிருந்துட்டு நீங்க போலீஸ் கேட்கும் போது உங்களோட இன்சூரன்ஸ் முதற்கொண்டு எல்லாமே உள்ள வச்சுக்கலாம். அதுல வந்து நீங்க அவங்க கிட்ட அந்த டிஜி டிஜிட்டல் ஃபார்மேட்ல நீங்க காமிச்சீங்கன்னா கூட போதும். ஓகேங்களா? சோ அதுல இருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், பிசிக்கல் ஃபார்மேட்டா இல்லாம சாஃப்ட் காப்பியா நீங்க காமிச்சா கூட போதும். ஓகேங்களா? சோ இப்போ இதுல ஃபைன் போட்டிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சலான் கையில கொடுத்துருப்பாங்க. அதுல சலான் நம்பர் இருக்கும். அந்த சலானை வச்சு நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஆன்லைன்லயே உங்களோட ஃபைனை நீங்க பே பண்ணிக்கலாம். டைரக்டா நீங்க எங்க போக தேவையில்ல, கோர்ட்டுக்கு தான் போய் கட்டணும் அப்படிங்கிறது இல்ல. ஒண்ணு ஸ்பாட் ஃபைன் பண்ணிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா சலான்ஸ் கிரியேட் பண்ணிருப்பாங்க, நீங்க இவ்வளவு ஃபைன் நீங்க கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்க அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா, நீங்க போயிட்டு இப்போ ஒரு ஃபோர் வீலர் வச்சிருக்கீங்க, நீங்க வந்து ஆஹ் விதிமீறல் ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு உங்களுக்கு ஆன்லைன்ல. ஓகே, இப்போ விதிமீறல் ஓகே, இப்போ இ சலான்ஸ உங்களுக்கு வந்து விசிபிள் ஆயிரும். சோ அந்த விசிபிள் ஆனது உடனே உங்களுக்கு சலான்ஸ் கையில கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த சலான் நம்பர்ஸை நீங்க அதுக்குள்ள என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். அதை என்ட்ரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சலான்ஸ்க்கான பேமெண்ட் நீங்க எவ்வளவு பே பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே காமிக்கும். நீங்க ஆன்லைன்லயே என்ன பண்ணிக்கலாம், அதை பே பண்ணிட்டீங்கன்னா அந்த சலான் கம்ப்ளீட் ஆயிரும். சோ நீங்க இதை வந்து சப்போஸ் கட்ட மாட்டீங்க, ஃபோர் வீலர் வச்சிருக்கீங்க, லோடு வாகனங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் என்ன பண்ணுவாங்க, ஆன்லைன்லயே இருக்கும். நீங்க போய் இதை ரெனியூவல் பண்ண போகும்போது, அதாவது எஃப்சி பண்ணுவாங்க. இப்ப ஃபோர் வீலர் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இயர்லி ஒன்ஸோ இல்ல ஓன் இதா இருந்ததுன்னா அந்த எஃப்சி போகும்போது நீங்க ஏதாவது ஃபைன்ஸ் உங்களுக்கு கட்ட வேண்டி இருந்தது அப்படின்னா அங்க உங்களுக்கு விசிபிள் ஆயிரும், எஃப்சி பண்ண மாட்டாங்க. நீங்க என்ன பண்ண வேண்டியிருக்கும், ஆன்லைன்ல நீங்க அந்த விஷயங்கள் எல்லாம் பே பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எஃப்சி நடக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே ஆன்லைன் சலான்ஸ்ல நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஆன்லைன்லயே நீங்க இந்த T N police அப்படிங்கிற வெப்சைட்ல நீங்க பே பண்ணி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நேரடியா போலீஸ் ஸ்டேஷன் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, இல்ல கோர்ட்டுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஓகேங்களா? சோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுட்டீங்க, உங்க சர்டிபிகேட் தொலைஞ்சிருச்சு அப்படின்னா எல்டிஆர்னு ரிப்போர்ட் இதுல இருந்து நீங்க பதிவு பண்ணிக்கலாம். போலீஸ் சலான்ஸ், அதாவது விதிமீறல் ஏதாவது நடந்து உங்க மேல கேஸ் ஃபைல் ஆச்சு அப்படின்னா அதை வந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஆன்லைன்லயே சலான்ஸை பே பண்ணியும் பண்ணிக்கலாம். அடுத்தது போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிபிகேட்டும் நீங்க இதுல இருந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாமே என்ன சர்வீசஸ் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ், பெய்டு சர்வீஸ், அதாவது போலீஸ் T N police எப்படி அப்படிங்கிற வெப்சைட்ல இருக்கிற பெய்டு சர்வீசஸ். ஓகேங்களா? ஓகே, இந்த செஷன் ஓவர். Thank you.